நம்மளுக்கு முக்கியம். நம்மளுக்கு இப்ப வந்து நம்மளுடைய உணர்வோ நம்மளுடைய உணர்ச்சியோ இப்ப தேவையில்லை. ஏன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணி வன்முறை நடந்ததுன்னு சொன்னா நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்ல, நம்ம இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே நாசமா போயிடும். அதனால நான் ரிக்வெஸ்ட் பண்றது என்ன அப்படின்னு சொன்னா, அதுவும் ஆஸ் அ ரிக்வெஸ்டா பர்சனலா உங்க மேல இருக்கக்கூடிய ஒரு அக்கறையினால, பயத்தினால கிடையாது. தமிழை யாரை பத்தும் பயப்பட மாட்டான். எனக்கு வந்து எந்த விதத்திலையும் பயம் கிடையாது. நான் என்னைக்குமே உங்க பின்னாடி நிப்பேன். இப்பவும் நான் வந்துட்டு தான் இருக்கேன். ஆனா நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நேரத்துல நம்ம வீரத்தை காட்டுறதை விட அவங்க ஆல்ரெடி இப்படி வந்து ஒரு விஷயம் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு நிரந்தரமான ஒரு சட்டம் வேணும்ன்றது நீங்க கேட்கறது எல்லாமே நியாயம்தான். நம்ம சைட்ல இருந்து வச்சு அது எல்லாமே ஓகேவான்னு அவங்க கிட்ட அழகா நம்ம பேசி விக்டோரியஸா சந்தோஷமா நம்ம எல்லாரும் வந்து வெற்றியோட அழகா அங்க இருந்து போயிருக்கலாம். ஆனா அதுக்கு பதிலா ஒரு சின்ன அசம்பாவிதமா இது வந்து நடந்துருச்சு, ஒரு திருஷ்டி மாதிரி இது நடந்துருச்சு. அதை அப்படி எடுத்துக்கோங்க. இது நம்மளுக்கு வெற்றி தான், இது நம்மளுக்கு வெற்றி தான், இது நம்மளுக்கு வெற்றி தான். அப்படி இதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா கண்டிப்பா நம்ம எல்லாரும் வந்து போராடுவோம். இந்த போராட்டம் நிக்காது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல நான் ரிக்வெஸ்ட் பண்றது, என் பேச்ச நீங்க கேட்கறது கேட்காதது உங்களோட இஷ்டம். நான் உங்க யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணல. நீங்க என்ன டிசிஷன் எடுக்கிறீங்களோ அதுக்கு நான் நிப்பேன், கண்டிப்பா நான் போராடுவேன். ஆனா எனக்கு யாருக்கும் எந்த விதத்திலையும் பாதிப்பு வரக்கூடாது. இதனால யாருக்கும் ஹர்ட் ஆகக்கூடாது, யாருக்கும் எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது. அங்க இருக்கக்கூடிய அத்தனை பசங்க, ஏன்னா உங்களுடைய உண்மையான நேர்மையான அந்த உணர்வுக்கும் இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், இது நல்லபடியா இருக்கணும்ன்றதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இப்போதைக்கு இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல நம்ம போராட்டத்தை நடத்த தேவை கிடையாது. அப்படி ஏதாவது இதுக்கப்புறம் அவங்க வாக்கு கொடுத்திருக்காங்க, அவங்க வாக்க மீற முடியாது. அப்படி இதை மீறி ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னு சொன்னா திருப்பி நம்ம எல்லாரும் அகிம்சை வழியில எந்த பிரச்சனையும் இல்லாம தான் நம்ம போராடணுமே தவிர சண்டை போடுறதோ யாரு எந்த விதத்திலையும் நம்ம வந்து இது பண்றதோ நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்ம பண்ணவும் போறது கிடையாது. உங்க பின்னாடி என்னைக்குமே நான் நிப்பேன். உங்களுடைய உங்களுடைய நீங்க எடுக்கிற டிசிஷன் தான், அதுக்கு மட்டும்தான் நான் அடி பண்ணுவேனே தவிர நான் எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷனை நீங்க கேளுங்கன்னு என்னைக்குமே சிலம்பரசன் சொல்ல மாட்டேன். ஆனா இன்னைக்கு இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கிறதுனால ரொம்ப ஓவர் அது போயிட்டு இருக்கு.